அனைவருக்கும் வணக்கம். இந்த கணக்கு பத்தாவது வகுப்பில் எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி இருபத்தொன்னா இருக்குது. இது புக்கில் இருக்கிறதுக்கும் இப்போ போடுறதுக்கும் என்ன ஒரு சின்ன வித்தியாசம்னா, புக்கில் டேன் தீட்டா யூஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ டேன் தீட்டா யூஸ் பண்ணாமல் இன்னொரு எளிய மெத்தடில் போடலாம். இது இந்த ஃபோக்கஸில் நினச்சவர்களும் கொஞ்சம் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு வழியாக இருக்கும். இதில் இதில் ஒரு கலங்கரை விளக்கத்துலேருந்து ரெண்டு கப்பல் ரெண்டு ஆப்போசிட் சைடில் இருக்குது. அஞ்சு கலங்கரை விளக்கம்னு பார்க்குறோம். இதுக்கு எளிமையான ஃபார்முலா அப்படின்னு சொல்லும்போது இரு கப்பலுக்கு இடைப்பட்ட தூரம் A B equal to H into H into cot theta one plus cot theta two. இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறது நமக்கு என்ன பெனிஃபிட்னா, ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்லேயே ஆன்சர் முடிஞ்சிடும். இதில் ஹெச்சுங்கிறது அந்த கலங்கரை விளக்கத்தோட உயரம், அந்த உயரம் வந்து இரநூறு இன்ட்டு காட்டு தீட்டா ஒன் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நாற்பத்தி அஞ்சு. அது தீட்டா ஒன் தீட்டா டூ எந்த தீட்டா ஒன்னு எடுத்துக்கிடலாம். தீட்டா ஒன் நாற்பத்தஞ்சுனா தீட்டா டூ முப்பது, இல்லை மாற்றி எடுத்தாலும் ஓகே தான். காட் தீட்டா டூங்கிறது முப்பது டிகிரிங்க. இப்போ இந்த இரநூறு இன்ட்டு இந்த காட் நாற்பத்தஞ்சோட மதிப்பு நமக்கு ஒன்றுன்னு தெரியும். அடுத்து காட் முப்பதோட மதிப்பு டேன் முப்பதோட தலைவலி மதிப்பு, டேன் முப்பதுக்கு ஒன் பை ரூட் த்ரீ, அப்போ காட் முப்பதுக்கு மதிப்பு ரூட் த்ரீ. இதில் இந்த இரநூறு இன்ட்டு இந்த ஒன்று ப்ளஸ்ஸு ரூட் மூணுக்கு மதிப்பு கணக்கிலே கொடுத்துருக்கு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. இப்போ இங்கே இரநூறு இன்ட்டு ஒன்றையும் ஒன்று புள்ளி ஏழு மூணையும் கூட்டும் போது ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டு. இது தூரங்கிறதுனால எல்லா ஸ்டெப்லையும் மீட்டர் போட்டுக்கிறோம் மீட்டர் போட்டுக்கிறோம். இப்போ இரநூறையும் ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டையும் பெருக்குனாக்க ஆன்சர் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு. இந்த ரெண்டையும் பெருக்கி போடுறோம், ஆன்சர் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு மீட்டர். அவ்வளோதான், ஆன்சர் முடிஞ்சிச்சு. இந்த கணக்கு அஞ்சு மார்க் கணக்கு, ஒரு நாலு ஸ்டெப்லேயே ஆன்சர் முடிஞ்சிருது. இதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். ரெண்டு கப்பல் வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கும்போது ஃபார்முலா வந்து இந்த formula H into cot theta one plus cot theta two. இதில் ரெண்டோட மதிப்பை அப்ளை பண்ணி வச்சுருக்கோம்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்லேயே ஆன்சர் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இதை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம் எல்லாருமே. நன்றி.